ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். நாம் எல்லாரும் பாவத்திலிருந்து மீட்பை பெற்று பரிசுத்தர்களாக வாழ வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே இயேசுவினுடைய சித்தமாயிருக்கிறது. பாவங்கள் செய்கிற மனுஷன் மனம் திரும்பி தன் பாவங்களை இயேசுவினிடத்தில் அறிக்கையிட்டால் அவர் பாவங்களை மன்னித்து சுத்திகரிப்பார். அப்பொழுது அவன் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறுகிறான். அன்றைய நாளிலிருந்து இயேசு ரட்சிக்கப்பட்டவனுக்கு மேய்ப்பனாக மாறுகிறார். ஆத்துமாவை பாவம் அணுகாதபடி நீதியின் பாதையிலே நடத்துகிறார். ரட்சிக்கப்பட்டவன் உண்மையான தெய்வம் யார் என்று புரிந்து கொள்ளும் விதமாக ஒவ்வொரு நாளும் வசனத்தை கொண்டு அவனோடு பேசுகிறார். பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்களை வாசிக்கிறவன் சத்தியத்தை தெரிந்து கொள்ளுகிறான். அவன் இப்போது எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு இயேசு அவனுக்கு அடைக்கலமாயிருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் அவனை காப்பாற்றுகிறார். இயேசுவின் வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்கிற போது அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை கண்கலங்காமல் பாதுகாப்பார். இன்றே இயேசுவை நோக்கி பாருங்கள். இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.